ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஏன் ஒன் வீக்காக வந்து சரியாக வீடியோ போடல, ஏன் இப்போல்லாம் சரியாக வீடியோ போடுறதில்ல அப்படின்றதுக்கான காரணம் தாங்க. ஸோ ஒர்க் ப்ரெஷரும் தான், கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்குது. ஸோ பூவுமே அதிகமாக வந்துட்டுருக்குதுங்க. ஸோ அதனால் வேலை வந்து பேலன்ஸ் பண்ண முடியல. ஸோ எல்லாமே பார்த்துட்டு பாப்பாவும் பார்த்துக்கணும். ஸோ வீடியோ எடுக்கிறது, எடிட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இதுக்கும் தனியாக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணுங்க. ஸோ வந்து அதனால தான் போட முடியல. ஒர்க் ப்ரெஷர்னால போட முடியல அப்படின்றத காரணத்தையும் தாண்டி சில விஷயங்கள் வந்து நம்மளை வந்து ரொம்பவே டவுன் பண்ணும். நம்மளை வந்து சில சில கொஷின்ஸ் வந்து நம்மளை கேட்டு கேட்டு அடிக்கடி வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க. ஸோ அது என்ன ரீசன், ஏன் வந்து நம்மளை இந்த அளவுக்கு டவுன் பண்ணுறாங்க அப்படின்றதுல என்ன ரீசன்னால நான் உடஞ்சி போகிறேன் அப்படின்றதுக்கான வீடியோ தாங்க இது. ஸோ வந்து நான் உண்மையிலேயே கொஞ்சம் ஒரு ஆக்டிவாக நான் அதை ஏதாவது யூஸ்ஃபுல்லாக பண்ணணும், ஏதாவது பண்ணணும், இது செய்யலாமா அது செய்யலாமான்னு சொல்லிட்டு நான் ரெடி ஆகிட்டு நான் ஓட நினச்சாலுமே என்னை வந்து சில விஷயங்கள் சில வார்த்தைகள் சொல்லி சொல்லி நம்மளை வந்து ரொம்பவே டவுன் பண்ணுறாங்கங்க. ஸோ வந்து என்னை டவுன் பண்ணும் போதெல்லாம் மனசு ரொம்ப உடஞ்சி தான் போகிறேனே தவிர என்னால் வந்து மேலும் வந்து நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருக்கங்க, ஸ்ட்ராங்காக நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் நிற்க முடியல. ஸோ அதனால தான் நிறைய ரீசன்னால் வந்து நான் ரொம்ப மனசு உடஞ்சி போயிடுறேங்க. ஸோ இப்போ ஒன் வீக்காகவே கொஞ்சம் மனசும் சரியில்லை. என்ன ரீசன் அப்படின்னா, என் மனசை பாதித்த விஷயங்கள் வந்து பாருங்கள். என் மனசு ரொம்ப ரொம்ப பாதித்த விஷயம் அப்படின்னா, நீ எதுக்கு படித்த அப்படின்றது வந்து ரிப்பீட் மோடில் வந்து கேட்குறாங்கங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஒரு மனசு கஷ்டமாக இருக்குது. நாம் செய்கிற வேலைகள் வந்து அவங்களுக்கு ஒரு வந்து ஒரு கேலியாக, ஒரு கிண்டலாக, ஒரு கேவலமாக தெரிகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அவங்க கேட்குற வார்த்தைகள் வந்து என்ன அப்படின்னா, நீ எதுக்கு படித்த, நீ படித்ததே வேஸ்ட்டு, நீ படிச்சுட்டு வந்து என்ன வேலை செய்கிற, நீ படிச்சுட்டு என்ன வேலைக்காக போயிட்ட, இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து சொல்லி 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 நம்மளை வந்து ரொம்பவே டவுன் பண்ணி ரொம்பவே நம்மளை வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க. ஸோ வந்து நம்ம வந்து யாரையுமே என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நான் எப்போவுமே வந்து ஒருத்தரை வந்து டவுன் பண்ணணும், நெகட்டிவாக வந்து டவுன் பண்ணுறதோ வந்து ஒருத்தரை வந்து குறை சொல்கிறது, கெடுக்கிறது, இந்த மாதிரி ஒரு எண்ணமே இல்லைங்க. ஸோ மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிஞ்சது வந்து சிலருக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணணும். அப்படி முடியல அப்படின்னா நம்ம சைலண்ட்டாக நம்ம வேலையை பார்த்துட்டு போயிடணும் அப்படின்றது தான் என்னோடய டார்கெட்டு. ஆனால் வந்து என்னை வந்து ரொம்பவே டவுன் பண்ணுறவங்க வந்து நிறைய இருக்காங்கங்க. ஸோ அது வந்து நம்ம ரிலேஷனில் தான் இருக்காங்களே தவிர ஃப்ரெண்டுங்க சர்க்கிளில், ரிலேஷன் சைடில் தான் இருக்காங்க. ஃபேமிலி சைடு கூட அந்தளவுக்கு கஷ்டப்பட்டு நம்மளை இவ்வளோ தூரம் படிக்க வச்சு நம்மளை முன்னேற்றணும்னு நினைக்கிறவங்க கூட நம்மளை இவ்வளோ தூரம் நம்மளை பேசவும் மாட்டாங்க, சொல்லவும் மாட்டாங்கங்க. ஸோ வந்து நம்ம பேரண்ட்ஸ் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளால் படிக்க வச்சுருப்பாங்கன்றது எனக்கு புரியுது. ஆனாலுமே அவங்க கூட நம்மளை வந்து கேட்டு நம்மளை கஷ்டப்படுத்துறதில்ல. ஸோ வந்து நான் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் அழாமல் கொஞ்சம் நார்மலாக பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப டவுன் ஆகுதுங்க. எப்போ பாரு நான் என்னை வந்து டார்கெட் பண்ணி கேட்குற வார்த்தைகள் வந்து என்ன அப்படின்னா, நீ எதுக்கு படித்த, நீ எதுக்கு படித்த, நீ எதுக்கு படித்த, நீ படித்ததே வேஸ்ட்டு, நீ படிச்சுட்டு என்ன வேலைக்கா போயிட்ட அப்படின்றத ஒரு சாதாரணமாக பேசுகிறாங்கங்க. உண்மையிலே படிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போனால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒர்த்தா இல்லை வந்து அது மட்டும்தான் நம்ம வந்து கரெக்டாக வந்து லைஃப்பில் வந்து ஜெயிச்ச மாதிரியா அப்படின்றது எனக்கு தெரியல. எல்லாருக்குமே வந்து படித்தா படித்ததுக்கான அர்த்தம் இருக்கும், ஒரு ரீசன் இருக்கும். நம்ம படிச்சுட்டு இதுவாகலாம் அதுவாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஆனால் வந்து நம்மளை கேட்குற கேள்விகள் வந்து சில வந்து குடும்பத்தில் இருக்கிற கஷ்டத்தினால் நம்மளால் வேலைக்கு போக முடியாமல் இருக்கலாம். சில வந்து மன ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம். ஸோ சொல்ல முடியாதுங்க என்ன ரீசனால் நம்ம ஏன் படிச்சுட்டு நம்ம வேலைக்கு போகாமல் இருக்கோம். இல்லை படிக்கிறது மூலிமா நம்ம கஷ்டமாக கூட இருக்கலாம், படிச்சுட்டு நம்மளால் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியாமல். ஸோ வந்து எனக்கு நிறைய ரீசன் இருக்குதுங்க. நான் உண்மையிலேயே ஒரு பர்டிகுலராக செலக்ட் பண்ணதுக்கு, யூடியூப் செலக்ட் பண்ணதுக்கான காரணம் வந்து நிறைய இருக்குது. ஸோ என்னால் வந்து ஒரு சிலருடைய லைஃப் வந்து மாறினா ரொம்ப சந்தோஷங்க. ஸோ ஒரு சிலருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு, என்னோடய நாலேஜு, ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் வந்து வேஸ்ட் ஆகாமல் ஸோ ஒரு 4 பேருக்கு யூஸ் ஆகணுன்றதுக்காக மட்டும்தான். அதையுமே ஒரு குறை சொல்வாங்கங்க. அதுவுமே நான் வந்து நான் இருக்க யூடியூப் பண்ணுறேன்னு தெரிஞ்சால் என்ன என்ன வேலை செய்கிறேன், என்ன videos போடுறேன், நம்மளை வந்து நெகட்டிவாக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் இருப்பாங்க. அதாவது நம்மக்கிட்ட இருக்கிற நிறைகள் எல்லாம் மறைச்சி நம்மக்கிட்ட இருக்கிற மைனஸ் தேடி கண்டுபிடிச்சி அதை வந்து நம்மளை வந்து என்ன சொல்கிறது, காயப்படுத்தி நம்மளை வந்து டவுன் பண்ணி அந்த ஹையஸ்ட் பாயிண்ட்டாக வந்து நெகட்டிவ் பாயிண்ட் வந்து கொண்டு போவாங்க. அது என்னென்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம் வாங்க. மேக்ஸிமம் வந்து நான் ஃபேஸ் பண்ண வார்த்தைகள் வந்து என்னென்னா, நீ எதுக்கு படிச்சேன்றது ஒன்று, அப்புறம் நீ படித்ததே வேஸ்ட்டு, நீ படித்தது, நீ இவ்வளோ படிச்சுட்டு நான் வேலைக்கா போயிட்ட, நீ எதுக்கு இவ்வளோ படிச்ச, அதுக்கு படிக்காமல் இருந்திருக்கலாம், நீ படிக்காமல் அதுக்கு வீட்டிலே இருந்திருக்கலாம் அப்படின்ற வார்த்தைகள் வந்து அதுவும் கேட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து என்னோடய ஃப்ரெண்டுங்க, ரிலேஷன் சைடில் தாங்க நிறைய கேட்டிருக்கேன். அது ஒன்று, நீ படிச்சுட்டு வேலைக்கா போயிட்ட, வீட்டில் சும்மா தானே இருக்க, வீட்டில் சும்மா தானே இருக்க அப்படின்றது ஒன்று. நம்ம வீட்டில் வந்து எவ்வளோதான் ஒரு என்ன சொல்கிறது மணி வர வேலைகள் செஞ்சாலுமே நம்ம படித்ததுக்கான வேலைகள் வந்து செய்யலை, படித்ததுக்காக நம்ம படித்த படிப்புக்கு வந்து வேலைக்கு போகல அப்படின்னா நமக்கெல்லாம் ஒரு மரியாதையே இல்லாமல் போயிடும் சொசைட்டியில். சொசைட்டியில் வந்து ஒரு கௌரவமான இடம் அப்படின்றது வந்து ஒரு படித்த படிப்புக்கு ஒரு கவர்மெண்ட் வேலையில் போனால் மட்டும்தாங்க அதுக்கு தகுந்த மரியாதை இருக்கும். ஸோ அது வந்து நான் ஃபேஸ் பண்ணியிருக்கிறது வந்து என்ன அப்படின்னா, நீ படித்தது வேஸ்ட்டு, நீ படிச்சுட்டு வேலைக்கா போயிட்டேன்றது ஒன்று, நீ படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டியா அப்படின்ட்டு. அடுத்து வந்து வீட்டில் சும்மா தானே இருக்க, வீட்டில் வந்து நம்ம என்ன சும்மா தான் இருக்கோமா அப்படின்றது லேடிஸ் தெரியும். வீட்டில் நம்ம என்ன வேலை செய்வோம், நம்ம எவ்வளோதான் வேலை செய்யட்டுங்க, ஆனால் வந்து நம்ம வீட்டில் வேலை சும்மா இருக்கோம் அப்படின்ற பேர் ஏன் வருதுன்னா, நமக்கான ஒரு தொழில் இருக்கணுங்க. லேடிஸை பொறுத்த வரைக்கும் ஏதாவது நம்ம சுய தொழிலுன்றது வேணும். பொதுவாக சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உண்மையிலேயே சொல்கிறேன், என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் ஜென்ஸாக இருக்கட்டும் லேடிஸாக இருக்கட்டும், எவ்வளோதான் படிச்சிருக்கட்டும், ஆனால் அவங்களுக்குன்னு செப்ரேட்டாக வந்து ஜென்ஸ்னால் ஜென்ஸ்க்கான ஒரு தொழில் இருக்கணும், லேடிஸ்னால் லேடிஸ்க்கான தொழில் இருக்கணும். லேடிஸ் வந்து டெய்லரிங்கு, இந்த பேக் போடுறது, மேக்கப் அது இதுன்னு அந்த மாதிரி பண்ணலாம். அப்படின்னா ஜென்ஸ் வந்து ஏதாவது இந்த பிஸ்னஸ் பண்ணலாம், ஏதாவது அவங்க தொழில் ரீதியாக வந்து அவங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்டோ அதை க்ரியேட்டிவாக வந்து அந்த மாதிரி பண்ணலாம். அது ஒன்று. இனி வீட்டில் வந்து நான் செய்கிற வேலை தான் நீ செய்கிற, நான் videos போட்டிருக்கேன் பாருங்கள், நான் என்ன வேலை செஞ்சுட்ருக்கேன்னு. அதே வேலை வந்து என்ன கொஷின் கேட்பாங்கன்னா, நான் செய்கிற வேலை தான் நீ செய்கிற, நீ படிச்சுட்டு வந்து என்ன வேலை செஞ்சுட்ருக்க, நீ படிச்சுட்டு படித்ததே வேஸ்ட்டு, நீ படித்ததுக்கான வேலைக்கு போகல வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அது ஒன்று. அது வந்து அடிக்கடி கேட்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வந்து என்னால் ஒரு சில டைம் தோணும், ஐயோ நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தோமே, படிச்சுட்டு வந்து நம்ம இந்த வேலை செய்கிறோமே, இதுவே நம்ம லைஃப் லாங் தொடருமா? இந்த வேலையை நம்ம செஞ்சால் நம்ம படித்ததுக்கான அர்த்தம் என்ன? நம்ம வந்து செய்கிற வேலையை இன்ட்ரெஸ்ட்டாக செய்யலாமா, இல்லை நம்ம படித்த படிப்பு வேஸ்ட்டாக போச்சே, அது படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளேயே மனசுக்குள்ளே வந்து ஒரு குழப்பம் வந்துகிட்டே இருக்கும். பேசாமல் படிக்கலாமான்னு தோணும். சில டைம் இல்லை நம்ம இந்த வேலை செய்யலான்னு தோணும். ஸோ ரெண்டுமே வந்து அரைக்குறையாக வந்து எல்லாமே நிற்கிறதுக்கு காரணம் வந்து நம்மளை சுற்றி இருக்கிறவங்க வந்து நெகட்டிவாக நம்மளை வந்து திணிக்கிறாங்க. நீ எதுக்கு படித்த, நீ எதுக்கு படித்த, நீ படித்ததுனால வேஸ்ட்டு, நீ ஏன் படிச்சுட்டு இந்த வேலை செய்கிற, நீ படித்ததுக்கு பேசாமல் படிக்கலாமேன்னு சொல்லிட்டு. அப்படியும் கிளாஸ் போய் படித்தாலுமே அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க, நீ 2 டைம் கிளாஸ் பண்ண, 3 டைம் கிளாஸ் பண்ணி கிளாஸ் போய் நான் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்றது ஒன்று. ஸோ வந்து நம்மளை வந்து மேக்ஸிமம் நம்மக்கிட்ட இருக்கிறவங்க, நம்ம கூட இருக்கிறவங்க வந்து நம்மளை வந்து நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் மட்டும்தாங்க தேடி சொல்லுவாங்க. நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் சொல்லி ஹைலைட் பண்ணி நம்மளை வந்து மேலும் மேலும் டவுன் பண்ணுவாங்களே தவிர நம்மளுடைய சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்மக்கிட்ட இருக்கிற பாசிட்டிவிட்டி வந்து பெருசு பண்ணி நம்மளை வந்து லைஃப்பில் ஜெயிக்க வைக்கவே மாட்டாங்கங்க. அது வந்து லைஃப்பில் ஒரு மோட்டிவேட் பண்ணி நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணு அப்படின்ற வார்த்தையும் சொல்லவும் மாட்டாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் செய்கிற வேலையை தான் நீ செய்கிற அப்படின்றத வந்து ஒரு குத்தி காட்டிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறமா ஏன் படித்த ஏன் பிறந்தன்ற அளவுக்கு என்னை டவுனாக ஃபீல் பண்ண வைக்கிறது என்னென்னா, ரிப்பீட்டடாக வந்து அவங்க வந்து நம்மளோட குறைகளே சொல்லும் போது என்ன ஆகுது அப்படின்னா நம்மளை வந்து மேலும் மேலும் வந்து நம்மளை கஷ்டப்படுத்துது. ஸோ அதனால தான் நான் ஒவ்வொரு டைமும் நான் உடஞ்சி போகிறதுக்கான காரணமே அதுதாங்க. அப்புறமா நான் எழுந்து ஓட நினைத்தாலும் என்னை சுற்றி வரும் வார்த்தைகள் என்னை காயப்படுத்துதுன்றது என்ன ரீசன்னா, நான் வந்து எந்திரிச்சு நான் ஒரு வேலையை வந்து நான் செய்ய ஆரம்பிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஒரு லேண்டில் வேலை செய்கிறோம், ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மாடு இருக்குல்ல, ஒரு பூச்செடி இருக்குது பார்க்குறோம் அப்படின்னா, அடுத்து என் மனசில் தோன்ற விஷயம் என்னென்னா, நம்ம படிச்சுட்டு வந்து நம்ம இந்த வேலை செய்கிறோமே, இந்த வேலை செய்யறோம்னா நம்மளை கேவலமாக நினைக்கிறாங்களே, அப்போ நம்ம இந்த வேலை செய்யலாமா வேணாமா, அது நம்ம பேசாமல் நம்ம படிக்கலாமா, இந்த மாதிரி என் மனசில் வந்து குழப்பமோ என்னை சுற்றி வர வார்த்தைகள் என்னை மேலும் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் கொண்டு போதே தவிர என்னால் ஒரு நார்மல் லைஃப் வந்து லீட் பண்ண முடியல. ஸோ ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. அது ஒன்று. அப்புறம் வந்து நான் ரொம்ப டவுனாக உடஞ்சி போகிறதுக்கான காரணம் என்னை ரொம்ப மேலும் மேலும் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சுட்டு நம்ம பேசாமல் நம்ம எடுத்துக்கிட்ட வேலை வந்து தப்பாக போயிடுச்சா, ஒரு வேளை நம்ம இந்த வேலை செஞ்சோம் அப்படின்னா நம்ம படித்த படிப்பு வீணாயிடுமா அப்படின்றது வந்து என்னை ரொம்ப காயப்படுத்துது, ரொம்ப மனசு கஷ்டப்படுத்துதுங்க. ஸோ அதனால் வந்து நம்ம படித்த படிப்பு வீண் போயிடுச்சா அப்படின்றது வந்து உங்களுக்கு இப்போ தெரியாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஸ்டடீஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே வந்து ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாசிட்டிவாக வந்து எந்த ஒரு சர்க்கிள்லையுமே ஒரு என்ன சொல்கிறது ஃப்ரெண்டு, ஒரு ரிலேஷன்ஷிப்பு, எந்த ஒரு ஃப்ரெண்டுங்க சர்க்கிள்லையுமே ஜாயின் பண்ணாமல் நம்ம இண்டிவிஜுவலாக நம்மளோட வேலைன்னா நம்மளுடைய லைஃப் என்னான்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து மூவ் பண்ணிட்டு போகிறது தாங்க நல்லது. நம்மக்கிட்ட இருக்கிற பாயிண்ட்ஸ் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோ சொல்கிறேங்க. ஒரு 2-3 பாயிண்ட்டு மட்டும் 2-3 videos போடுறோம், அது மட்டும் பாருங்கள், உங்களுக்கு புரியும் உண்மையாகவே என்னோடய லைஃப்பில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ரீசன் அப்படின்னா, என்னை சுற்றி என்னென்ன என்னென்ன ரீசனுக்கெல்லாம் நெகட்டிவாக வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றது தான் நான் கிளியராக சொல்ல போகிறேன். என்னோடய ப்ரெக்னென்சியில் சொன்னாங்க, என்னோடய எஜுகேஷனில் சொன்னாங்க, நான் செய்கிற வேலையில் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நான் நிறைய விஷயங்கள் நான் வந்து ஃபேஸ் பண்ணிட்டேங்க. ஸோ லைஃப்பில் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து என்ன மாதிரி அட்லீஸ்ட்டு ஒருத்தர் ரெண்டு பேர் பேசுகிறவங்க பேசாமல் இருப்பாங்க, அட்லீஸ்ட்டு பேசுகிற இடத்துல இருக்கிறவங்க வந்து பேசாமல் இருப்பாங்க, வாங்குற இடத்துல இருக்கிறவங்க அட்லீஸ்ட் இனிமேல் இந்த வார்த்தைங்கள்லாம் வாங்காமல் யூஸ்ஃபுல்லாக வந்து லைஃப்பை வந்து ரன் பண்ணுறதுக்கான ஒரு அட்வைஸாகவும் இருக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோ. ஆனால் வந்து நான் ஏன் இதை உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னா, என் மனசு ரொம்ப பாரமாக இருக்குது. ஸோ அடிக்கடி வந்து என்னை ரொம்ப ஞாபகப்படுத்தி கஷ்டப்படுத்துது. என்னால் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, என்னால் படிக்கவும் முடியல, என்னால் வேலை வந்து ரெகுலர் ஒர்க்கும் வந்து செய்ய முடியல. இந்த மாதிரி videos போடவும் சப்போஸ் இன்கேஸ் வந்து ஃப்யூச்சரில் தெரிஞ்சாலுமே என்ன வேலை செய்கிறா, என்ன பண்ணிகிட்ருக்கா பாரு, videos எப்படி போட்டிருக்கா பாரு, இந்த இப்படி தான் யோசிக்குவாங்களே தவிர பரவாயில்ல இந்த அளவுக்கு பேசுகிறாங்க, இந்த அளவுக்கு சொல்கிறாங்க, அட்லீஸ்ட் 4 பேருக்கு யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து நிஜமாக வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. அது இன்னும் மேலும் நெகட்டிவாக தான் ஸ்ப்ரெட் பண்ணி கொண்டு போவாங்க அப்படின்றது தான். ஸோ என் மனசில் வந்து ஆழமாக பதிஞ்சது என்ன அப்படின்னா, ஃபுல்லாக நெகட்டிவாக வந்து பேசி பேசி என்னை டவுன் தான் பண்ணுறாங்க. லைஃப்பில் வந்து என்னென்னா என்னை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அடுத்தவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருங்க. அப்படி இல்லைன்னா தயவு செஞ்சு இந்த நெகட்டிவிட்டியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. ஒருத்தர்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் வந்து எடுத்து பேசி அவங்களுக்கு எடுக்காதீங்க. உண்மையாக சொல்கிறேன், படிச்சிருக்காங்க அப்படின்னா படித்ததுக்கான வேலை தான் செய்யணும் அப்படின்றது இல்லை, தப்பும் சொல்லலை. ஆனால் வந்து அவங்களோட சுச்சுவேஷன் என்னவோ, அவங்களால படிக்க முடியாமல் போகலாம், அவங்களால படிச்சுட்டு பாஸ் பண்ண முடியாமல் போகலாம், இல்லைன்னா படிக்கிறது கஷ்டம், ஒரு வேளை அவங்களுக்கு படிக்கிறதே கஷ்டம், இல்லை வேணாம் அவங்க செய்கிற வேலை வந்து இன்ட்ரெஸ்ட்டாக கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி கூட இருக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால முடிஞ்ச வரைக்கும் நெகட்டிவிட்டி வந்து ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் என்னோடய லைஃப்பில் நீங்கள் என்னை சுற்றி டெய்லி டெய்லி மனசு உடஞ்சி போகிறதுக்கு காரணமே இப்படி தாங்க. இப்படி சில கமெண்ட்ஸஸ், இப்படி சில வந்து ஒரு பார்வைகள், அது வந்து என் மனசை ரொம்பவே பாதிக்குது. என்ன ரீசன்னா, நான் டவுனாக வந்து காட்டிக்க விரும்பலை. இருந்தாலுமே என்னோடய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டால் ஒரு அட்லீஸ்ட் 4 பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என் மனசில் இருக்கிற பாரமும் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். So that is the reason. So அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ தேங்க்யூங்க, thank you so much for வாட்சிங். அதனால தான் videos வந்து சரியாக போட முடியல. நான் போடணும்னு நினச்சாலுமே என் மனசில் கொஞ்சம் ஒரு நெகட்டிவிட்டியாக, ஒரு மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ், ஏன் இப்படி பண்ணுறாங்க, இப்படி பேசிட்டாங்களே, நீ படித்தது வேஸ்ட்டுன்றாங்க, நீ எதுக்கு படித்த, நீ படித்தது இப்படி இருக்க அப்படி இருக்க, வீட்டில் இருக்க, சும்மா இருக்க. ஸோ இதெல்லாம் வந்து என்னை ரொம்ப ரொம்ப காயப்படுத்துது. ஸோ வந்து என்னால் வந்து மீண்டும் என்ன செய்யறதுன்னா, நம்ம செய்கிற வேலையை இன்ட்ரெஸ்ட்டாக செய்யணும்னு தோண மாட்டேங்குது. குழப்பமாக இருக்குது, படிக்கலாமா இல்லை வந்து இந்த வேலை செய்யலாமா அப்படின்றது. ஸோ நீங்களே உங்களுக்கு தெரிஞ்சால் ஆன்சர் பண்ணுங்கள். So thank you so much for வாட்சிங் guys. Thank you, bye. Subscribe பண்ணுங்கள். அண்ட் என்னோடய videos பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், என்ன ரீசன், ஏன் அப்படி இருக்குது அப்படின்றது வந்து. ஸோ தேங்க்யூங்க.